அனைத்து புதினம் நேயர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். இந்த பாக்ஸ் எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கனடாவிலேருந்து வந்தது. வளமையாகவே எங்களுக்கு நிறைய உதவிகளை செய்திருக்கிற அந்த அம்மா தான் இதை அனுப்பியிருக்கா. எதுக்காண்டு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த பர்த்டே வருது, அதுக்கான ஒரு சின்ன கிஃப்டாக தான் நான் அங்கேருந்து அனுப்பியிருக்கேன். உண்மையிலுமே நான் எதிர்பார்க்கல, நிறைய உதவிகள் எல்லாம் செய்கிறா, எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல். அது என்னதான் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த யூடியூப்பால் தான். உண்மையிலுமே இவா மட்டும் இல்லை, நிறைய உறவுகள் எங்களுக்கு இருக்கீங்க. எல்லாருக்குமே நன்றி நன்றி சொல்லிக்கொள்ளணும். அதுலேயும் இவா வந்து ஸ்பெஷலான ஆள். உண்மையிலுமே ஒரு என்ன சொல்லுங்க பார்ப்போம், அம்மா மாதிரி தான் எல்லாமே பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயங்களுமே அட்வைஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் எனக்காக செய்வா. உண்மையிலுமே இந்த இடத்துல நீங்களும் அவாக்கு நன்றியை சொல்லிக்கொள்ளுங்க. அதோட வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்சலை வந்து நான் எங்கே எடுத்துகிட்டு வந்தேன்னா யாழ்ப்பாணத்தில் போய் நாங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் தான் வந்தது இந்த பார்சல். இதுக்கு வந்து டேக்ஸ் வந்து ஆயிரத்தி நூறுரூவா அடிச்சவேன். ஒவ்வொரு பொருட்களை வச்சு அதுக்கேற்ற மாதிரி அவையில் ட டேக்ஸுகளை டிசைட் பண்ணி கொள்ள வேணும். நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு கொண்டு போனீங்களா நல்லா. இப்போ இந்த பாக்ஸுன்ற அன்பாக்சிங் வீடியோ நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு உள்ள. இது இஞ்சால பக்கத்துலேருந்து அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா பிரித்து பார்ப்பினோம். பிரித்து பார்த்து அவைகளுக்கு ஓகே இந்த பொருளை நீங்கள் இலங்கைக்குள்ளே கொண்டு போகலாம் அப்படின்னா தான் அவையிலும் விடுவினம். அந்த ஒரு விஷயத்தில் அங்கே கவனமாக இருக்கணும். இது இலங்கை வவுனியாவுக்கும் நாங்கள் அனுப்பி எடுக்கலாம் என்றாலும் பார்த்தீங்கன்னா அங்கே பிரித்து பார்த்துட்டு தான் நீங்கள் அனுப்பினோம். அப்போ யாழ்ப்பாணம் போனால் அங்கேயே பிரித்து பார்ப்பினோம் எங்களோட கண்ணுக்கு முன்னால் என்றால கூடுதலாக யாழ்ப்பாணத்திலேயே போய் எடுக்கிறது அந்த ஒரு விஷயம் தான். நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்தீங்கன்னா அது தேவைப்படாது, திருவாரூர் போய் எடுக்கலாம். இதில் பாருங்கள், உள்ளுக்கு ஒரு பேக் கொண்டு வச்சிருக்கிறா. நான் நினைக்கிறேன் ஏதாவது ஒன்று வேண்டிய இந்த பேக்கை அப்படியே வச்சு அனுப்பியிருக்கா போல இருக்கு. ஆனால் நல்ல குவாலிட்டியான பேக்காக இருக்குது, துணி பேக்குன்னு சொல்லுவோம், அந்த ஒரு சம்பவம் தான். அப்படியே இதில் வந்து பார்த்திங்களாட்டா சாக்லேட் இருக்குது. இதெல்லாமே அங்கே பிரித்து பார்த்தவே. இதில் வந்து பார்த்திங்களாட்டா ஒரு சாக்லேட் நாங்கள் ஏற்கனவே எடுத்துட்டோம். இதில் வந்து இந்த சாக்லேட் இருக்குது. இந்த பேர் என்ன, பெஃப்ரோ அப்படின்னு சொல்கிறது. இது ஒரு நல்ல சாக்லேட், நான் சாப்பிட்ருக்கிறேன். அதே மாதிரி இதில் வந்து மெர்சி அண்டு ஒரு சாக்லேட் இருக்குது. டார்க் மற்ற சாக்லேட் அப்படின்னு எழுபத்தி ரெண்டு பெர்சன்டேஜ் அப்படின்னு போட்டிருக்கணும். அதோட வந்து பார்த்திங்கன்னா டெய்ரி மில்க் கொண்டு வந்திருக்கு. இதோட சிவப்பு சாக்லேட் ஒன்று வந்தது, அதுதான் நாங்கள் அங்கே யாழ்ப்பாணத்துலேயே சாப்பிட்டுட்டோம். அன்பாக்ஸ் அன்பாக்ஸ் இல்லை, அதில் பிரித்து பார்க்கலே அதுக்கு அப்புறம் எடுத்துட்டோம் திருப்பி ஓட்டுறதுக்கு முன்னுக்கு. அதோட இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பச்சை பேக்கில் வந்திருக்கு. இதுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்றத நானும் ஆர்வமாக இருக்கேன். ஏன்னா நான் அங்கேயே பார்க்கல. இதில் முதலாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஷர்ட். நான் கருப்பு டிஷர்ட் போடுவேன்னு எதிர்பார்த்து இது பாருங்கள் எப்படி வடிவாக இருக்கட்டும், உண்மையிலே சூப்பராக இருக்குது. என்ன அடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார் வார்ஸ் அப்படின்னு போட்டிருக்கேன், எபிசோட் ஒன். ஒரு ஒரு போன முறை நாங்கள் அந்த பாகிஸ்தான் போய்க்குள்ள ஒரு டிஷர்ட் ஒன்று அனுப்பியிருந்தேன், அது இவாக தான் அனுப்பியிருந்தேன். ஒரு ஒரு வித்தியாசமான மாடல்களை தேடி அனுப்பிவிடும். உண்மையிலுமே அவாக்கு திருப்பியும் நன்றியை சொல்லிக்கொள்கிறேன். அதோட அடுத்ததாக இன்னும் ஒரு டிஷர்ட்.
இதுலேயும் பாருங்கள், இதுவும் உண்மையிலே சூப்பராக இருக்குது, சிம்பிளாக இருக்குது. இதில் வந்து ஒரேஞ்ச் கவுண்ட் அப்படின்னு போட்டிருக்கணும். சிம்பிளாக இருக்குன்ட்டு நான் சொல்கிறது துணி வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது, அதை தான் நான் சொன்னேன். அதோட இதில் வந்து வா வால்மார்ட் அப்படின்னு பிராண்ட் போட்டிருக்கணும். அதோட இதில் வந்து பார்த்திங்கன்னா பர்த்டே விஷுக்கான ஒரு கார்ட் அனுப்பியிருக்கணும். இது எல்லாத்தையுமே மறைக்க நினைக்கிறேன், இப்படி வச்சு வச்சு பார்ப்போம். அவசரத்துக்காக தான் இப்படி உரிக்கிறேன். அதோட இந்த இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இதான் அந்த கார்ட். சூப்பராக இருக்குது, ஹாப்பி பர்த்டே அப்படின்ட்டு போட்டிருக்கிறேன். அதோட இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா விசேஷம் எழுதி அனுப்பியிருக்கு. Your birthday come one year, come once year once year, ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா வர்றது. So make happy even it's year அப்படின்ட்டு போட்டிருக்கு. ஈவன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். என்ஜாய் your டே அப்படின்ட்டு போட்டிருக்கணும். நன்றி. அதோட இதுக்குள்ள இன்னும் என்னென்ன இருக்குன்றதை நாங்கள் பார்ப்போம். இதில் இன்னும் ஒரு டிஷர்ட் வித்தியாசமான பாருங்க, பின்னுக்கு எப்படி இருக்குது, ஜோக்கர்ன்ற டிஷர்ட். அதே மாதிரி ஃப்ரேமில் தெரியுது தெரியல, இதில் பாருங்கள் பச்சை கலர் பின்னுக்கெல்லாம் போட்டிருக்கணும். சூப்பராக இருக்குது. இதுவும் வந்து வால்மார்ட் அதில் தான் எடுத்திருக்கணும். அதே மாதிரி இதில் வந்து ஒரு ஷர்ட், வா சூப்பர் ஷர்ட் உண்டு. நல்ல அந்த பீச் ஷர்ட்டுகள் மாதிரி சிம்பிளாக நல்லா இருக்குது, உண்மையிலுமே சூப்பராக இருக்குது. கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்குமே இந்த டிஷர்ட் பிடிச்சது அப்படின்ட்டு. அதோட இந்த மாதிரி டிஷர்ட் ஒன்று இருக்குது. பா இது வந்து சூப்பராக இருக்குங்க, பாருங்கள், உங்களுக்கும் தெரியும் நினைக்கிறேன். ம் அப்படியே ம் சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பேக்கில் இருந்த விஷயம் எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துட்டோம். இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கானதாக இருக்காது. இது வந்து எங்களோட சின்னப்படி என்ன இருக்காது அவருக்கானதாக தான் இருக்கும். அதோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோர்ஸ் கோ கொனட்ஸ் அப்படின்ட்டு போட்டிருக்கணும். இது வந்து அந்த ஐஸ்கிரீம் மாதிரி உள்ளே இருக்குது, இதில் உங்களுக்கு தெரியுமான்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இதில் வந்து பிளாஸ்டர், அதோட வந்து இதில் வந்து பென் பென் அனுப்பியிருக்கணும். அதோட வந்து இதில் வந்து மிஸ்டர் க்ளீன் எம்நெட் அப்படின்ட்டு போட்டிருக்கணும். என்னத்துக்காக இது பாவிக்கிறேன்னு தெரியல. எக்ஸ்ட்ரா ட்ரபிள் எக்ஸ்ட்ரா ரெசிஸ்டன்ட் அப்படின்ட்டு போட்டிருக்கணும். சத்தியமாக தெரியலை. பின்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இதுவும் போட்டிருக்கணும், வீடை துடைக்கிற மாதிரி. சில வந்து டிஷ்யூ அதுகெல்லாம் இருக்குமோன்னு தெரியலை. அதோட இதில் வந்து ஸ்ட்ராபெரி பெரிஸ் வந்து போட்டிருக்கணும். என்னவா இருக்கும்? ஸ்ட்ராபெரி காய போட்டு ஏதாவது விற்றா இருக்கும் போல இருக்குது. அதையும் நாங்கள் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. அதோட இதுதான் சின்ன சின்ன கார்கள் நிறைய அந்த ஒரே இதில் வந்து வேண்டி அனுப்பியிருக்கணும். இல்லை உங்களுக்கு பார்க்கலே தெரியும் நினைக்கிறேன்.
அதோட இதில் வந்து பார்த்திங்கன்னா பென்சில் பென்சில் அனுப்பியிருக்கிறா. அதோட இது வந்து பபுக்கம் பபுள் கம், அதுக்கும் பிறகு காமெண்ட் பண்ணுவீங்க. சாஃப்ட் டெண்டர் அப்படின்னு போட்டிருக்கீங்கன்னா எக்ஸல் அப்படின்ட்டு. அதோட இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் பிட் அப்படின்ட்டு போட்டிருக்கணும். இது என்னத்துக்காக போட்டிருக்கணும்னா தெரியலே. Dust relief ten year அப்படின்ட்டு போட்டிருக்கணுமே. மொஸ்கிட்டோ அதுகளுக்கெல்லாம் இந்த கடிக்காமல் இருக்க நுழம்புகள் அதுகள் கடிக்காமல் இருக்கிறதுக்கு இதை பயன்படுத்தலாம், அதுதான் போட்டிருக்கணும். ஓகே, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாண்டா பாக்ஸில் இருக்கிற எல்லாமே நாங்கள் பார்த்துட்டோம். உண்மையிலுமே ஒரு சின்ன வீடியோவாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா என் பர்த்டேக்கு யாருமே இப்படி கிஃப்ட் அனுப்பினதில்லை. முதல் முதலாக அனுப்பியிருக்கிறா. அந்த விஷயத்தில் அவாக்கு நன்றியை சொல்லிக்கணும். தயவுசெய்து எனக்காக இந்த கிஃப்ட்டுகள் எப்படி இருந்தது, எது உங்களுக்கு பிடிச்சது அப்படின்றத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன பொருளாக இருந்தாலும் சின்ன பாக்ஸாக இருந்தாலும் அதை அனுப்புறதுக்கண்ட ஒரு மனசு வேணும். அந்த வகையில் அவாக்கு அந்த அம்மாவுக்கு நன்றியை சொல்லிக்கொள்வோம். அதோட இதில் இருந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பிறகு இந்த பர்த்டேக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறா. ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் நான் போய் செய்ய போகிறேன். அதை நீங்கள் இதோட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு கிட்டத்தட்ட பத்து பார்சலுக்கு தான் சொன்னவா கொடுக்க சொல்லி பர்த்டே பதினஞ்சு பார்சல் ரெடி பண்ணியிருக்கோம். அது வீட்டில் தான் சமைச்சது. இப்போ இதில் இருந்து போய் கொடுக்க போகிறோம். ஆனால் கொஞ்சம் பயமாகவே இருக்குது, என்னென்ன பிரச்சனை இருந்தோ தெரியல. என்னால் எல்லாத்தையுமே சமாளிக்கணும். அதோட இது வந்து எந்த ஒரு விருப்பம்ன்றதை விட அவாண்ட ஒரு ஆசை, அப்படி அதுக்காக தான் சரி கொடுக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தனாங்க. ஜோசிக்காதீங்க சில விஷயங்களை. நாங்கள் இப்போ இதிலேருந்து போய் பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது. அடியில் ஐயா ஒரு ஆள் இருக்கார். ஆனால் உண்மையிலுமே ஒரு பதட்டமாக இருக்குது. ரெண்டு பார்த்தீங்களா உதவி செய்கிறது, ஆனால் அது ஏதாவது உபத்திரத்தில் போய் முடிஞ்சிருமோ ரெண்டு நிறைய தர இந்த ஐயாவையும் பார்த்துட்டு போயிருக்கேன். நடு வெயில் இல்லைன்னு இப்போ. ஐயா சாப்பிட்றீங்களா? சாப்பாடு இருக்கு. நன்றி ஐயா. வர ஓகே இந்தாங்க.
பாய் பாய்.
சரி, இதில் ஒரு ஐயா ஒரு ஆள் படுத்திருக்காரு, அவருக்கு தான் கூட கொண்டு போய் கொண்டிருக்கோம். ஐயா சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. சரி ஐயா, நன்றி. நான் இப்படி நிறைய பேர் இருக்குது. ஐயாலாம் இப்போ சாப்பிட்ருக்கவே மாட்டார், பார்க்கவே தெரியுது. ஐயா சாப்பாட்டு கடைக்கு முன்னுக்கே இருக்கார். ஐயா சாப்பிட்டீங்களா? சந்தோஷம் ஐயா, நன்றி. ம், இதான் சாப்பாடு பாருங்க, சாப்பாடு இருக்கு. சரி சரி, அவ்வளோ என்ன கான்.
ஒரு ஐயா கன நேரத்துக்கு பிறகு ஒரு ஐயா கண்டுபிடிச்சிருக்கோம். ஆக்களே காணல ஒரு தடவையுமே. ஐயா சாப்பாடு இருக்கு, சாப்பிட்றீங்களா?
ஆ, சாப்பாடு.
நன்றி ஐயா, நன்றி.
சாப்பாடு.
அம்மா அஞ்சு அஞ்சு பார்சல் இருக்குது, கடைசியாக சாப்பிடுங்க. அப்புறம் தண்ணி போத்தலும் இருக்குது, கொண்டு வந்தார். சரி சரி, இப்போ வரைக்கும் பார்த்தீங்களாண்டா சாப்பாடுகள் கொடுத்துட்டோம். நான் எதிர்பார்த்தது நிறைய பேர் எதிர்பார்த்தேன், ஆனால் கொஞ்சம் பேர் இல்லை. அப்புறம் கடைசியாக இது வந்து வவுனியா குளக்கட்டுட்டு சொல்கிறது, இதில் வந்து நிறைய பேர் இருப்பினும் அப்போ ஆறு சாப்பாடு கட்டுவேல அதுலேயும் அஞ்சு தான் இருந்தது. என்ன மிச்சம் எல்லாமே கொடுத்துட்டோம். காலப்போக்கில் இனி ஒரு நல்ல சம்பவம் கிட்டடியில் அதை வந்துச்சுன்னா கட்டாயம் அதுக்கும் கொடுப்போம். இதை கொடுக்கையில் நிறைய பேர் பேசுகிறது சந்தர்ப்பம் இருக்கேன், அதை வீடியோ எடுத்து போகிறீங்களா அப்படின்ட்டு. உண்மையிலுமே ஒரு என்ன சொல்லுவோம், ஹெல்பிங்கன்னு ஒன்று செய்யக்கலாம், அதுவும் மற்றாக்கள் ஒரு விஷயம் செய்யுங்கன்னு சொல்லிக்கலாம், அதுக்கான ஆதாரம் காட்டணும். இப்போ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் எடுத்து நான். பாப்பம் இது பேச மாட்டீங்களா அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் கொடுத்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ அப்படியெல்லாம் சொல்ல தேவையில்லை. இதோட நான் இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறேன். பாய்.